ஹாய், நம்ம இப்போது பச்சை தக்காளியை வச்சு ஆந்திரா ஸ்டைலில் ஒரு தக்காளி பப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு மீடியம் சைஸில் மூணு பச்சை தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு ரெண்டு மூணு க்ரீன் சில்லி எடுத்திருக்கேன். இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ஒரு கால் கப் துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த பருப்புலேயே நான் இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு. இதில் இந்த பருப்புக்கு நம்ம தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம பருப்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம இந்த பருப்பில் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக தக்காளி காயில் ஆந்திரா ஸ்டைலில் ஒரு பப்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.